இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கானது. இந்தியாவில் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோனால எந்த பயனும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுங்கள், இந்தியாவிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணிக்கோங்க. நான் எப்போல்லாம் முழுமையான ஒரு ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடத்துகிறேனோ, அதாவது இருபத்தி ரெண்டு நாள் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடத்துகிறனோ, அப்போல்லாம் வந்து குறைஞ்சபட்சம் ஒருத்தரில் ரெண்டு பேராவது ஸ்ரீலங்காவிலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஆனால் நான் அவங்ககிட்ட முதல்ல சொல்லுவேன், இந்த மாதிரி என்னோடய கோர்ஸில் இந்தியாவில் உள்ள நடைமுறைகள் வந்து பாதி இருக்கும், பாதி பார்த்திங்கன்னா ஜென்ரலாக எல்லா நாட்டுக்கும் பொதுவான நடைமுறைகள் இருக்கும். அதாவது எக்ஸ்போர்ட் டாக்குமெண்ட் வந்து உலகளவில் ஒன்று தான், பேமெண்ட் டேர்ம்ஸும் உலகளவில் ஒன்று தான், எக்ஸ்போர்ட்டு இந்த ப்ரைஸ் கால்குலேஷன், கொட்டேஷன் கால்குலேஷன் அதுவும் உலகளவில் ஒன்று தான். ஆனால் இசிஜிசி நம்ம ஊரில் உண்டு, ஸ்ரீலங்காவில் கிடையாது. நம்ம ஊரில் டிஜிஎஃப்டி உண்டு, அங்கே கிடையாது. ஸோ இதையெல்லாம் நான் விளக்கி சொல்லிட்டு தான் அவங்கள சேர்ப்பேன். இப்போது ஸ்ரீலங்காவில் கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணுறவங்க ஒன்று ரெண்டு பேராக இருந்தால் கூட அங்கேருந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட பல டவுட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்பாங்க. குறைஞ்சது ஒரு வாரத்தில் ஒரு பத்து பேராவது கூப்பிட்ருவாங்க. ஸோ இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்காக ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் போர்டு இடிபின்னு சொல்லுவாங்க, அவங்க ஜனவரி மாதம் ஒரு விரிவான கோர்ஸ் ஆரம்பிக்க போகிறாங்க ஏற்றுமதி சம்மந்தமாக. இதில் ஏற்றுமதியாளர்கள், அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் வந்து கலந்துக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி நைன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த கோர்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா முப்பதனாயிரம் ஸ்ரீலங்கன் மணி தான், இந்தியன் மணி கிடையாது, ஸ்ரீலங்கன் மணி. இந்த கோர்ஸ் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு சனிக்கிழமைகள் மற்றும் ஒரு நாள் நேரடி விசிட். அந்த நேரடி விசிட் என்னைக்கு அப்படின்றத சொல்லலை. ஸோ இதில் வந்து நாம் கலந்துக்கணும், நான் ஒரு ஏற்றுமதியாளராகணும், நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன், நான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். டேரெக்டாக அந்த லிங்க்கில் வந்து இந்த அறிவிப்பு சம்மந்தமான விரிவான விளக்கம் இருக்கும். என்னென்ன சப்ஜெக்ட் கவர் பண்ண போகிறாங்க, என்ன ஏது அப்படின்றது முழுமையாக இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் நேரடியாக அப்ளை பண்ணிக்கலாம்.